தொலைக்காட்சி ஊடகங்களில் அரசியல் மட்டத்தில் இரண்டாவது தலைவர்கள் அல்லது வேறு கொஞ்சம் அறிஞர்கள், அரசியல் விமர்சகர்கள் பேசும்போது ஒரு சொல்லை மட்டும் குறிப்பாக உச்சரிக்கும் போது விடயம், இந்த விடயத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை, இந்த விடயம் தெரியாதா என்று சொல்லும்போது விடயம் என்று சொன்ன உடனே கொஞ்சம் நமக்கு தமிழ் சொல் இல்லையோ என்பது போல ஒரு தோற்றம் அளிக்கிறது. வேறு ஒன்றும் இல்லை, விஷயம் என்ற வட சொல்லை சொன்னால் சரியில்லை, தமிழுக்கு செய்கிற துரோகம் என்று நினைத்து கொண்டு அந்த ஷேக்கு போல டே போட்டு விடயம் என்று சொல்லுகிறார்கள். இந்த விஷம் என்ற வட சொல் சொல்லுதான் விடம் என்று வழங்கப்படுகிறது. விடம் உண்ட தேரை, விடம் என்ற சொல் தமிழ் சொல் கிடையாது, விஷம் என்ற சொல்லை மாற்றுவது. அதே போல விஷயம் என்ற சொல்லை விடயம் என்று சொல்கிறார்கள். ஏன் அதை விஷயம் என்று சொன்னாலே முடிஞ்சு போச்சு. தமிழ்ல சொல்வதானால் இடம் பார்த்து இடம் பார்த்து மாற்ற வேண்டியிருக்கும். ஒரு இடத்துல இந்த செய்தியில் எனக்கு உடன்பாடு இல்லை, நீ சொல்லுகிற விஷயம் எனக்கு பிடிக்கவில்லை, நீ சொல்லுகிற செய்தி எனக்கு உடன்பாடு இல்லை என்று செய்தி என்று சொல்லலாம். நீ சொல்லக்கூடிய கதை எனக்கு பிடிக்கவில்லை, விஷயம் என்றால் இந்த கருத்து என்று சொல்ல வரலாம். உன் கருத்து, இந்த விஷயம் எனக்கு தெரியாம போச்சு, இந்த கருத்து எனக்கு தெரியாம தெரியாம போச்சு, அவங்கள்ட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது. இதை பார்த்து இடம் பார்த்து இடம் பார்த்து நாம் கொஞ்சம் தமிழ் சொற்களை அதுல போட்டுக்கொள்ளலாமே தவிர விஷயம் என்ற சொல்லை விஷயம் என்றே பயன்படுத்தினால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பிரச்சனை என்று சொல்லும் வடமொழி தான் நாம் பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். ஆனா பிரச்சனை என்ற சொல்லை எடுத்து விட்டு சிக்கல் என்ற சொல்லை போடலாம். ஒரே குடும்பத்துல ஒரே பிரச்சனை, குடும்பத்துல ஒரே சிக்கல். யோசிச்சு பாருங்க, எனக்கு சாப்பாட்டே பெரிய பிரச்சனைங்க, எனக்கு அன்றாட சாப்பாடே சிக்கல் தாங்க, இப்படி எல்லாம் சொல்லலாம். அப்ப பிரச்சனை என்பது சிக்கல் என்ற வார்த்தை தீர்த்து விடும். இந்த விஷயம் என்ற சொல்லை சில சொற்கள் தீர்த்து விடலாம். ஆனால் இல்லை என்றால் அந்த சொற்களை அப்படியே பயன்படுத்துவதில் ஒரு தவறும் இல்லை. மொழி கலப்பு அவசியமாயிட்டு தவிர்க்க முடியாத ஆயிட்டு இனிமேல் பிரித்து பிரித்து பார்த்து விஷயம் என்பதை விடயம் என்று மனக்கெட்டு சொல்வதை விட அதை அப்படியே சொல்லிட்டு போகலாமே, ஒன்றும் தவறு இல்லையே.